Hi. இவர்கிட்ட நல்லா புதுசு புதுசாக வந்து பட்டாசு ரகங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. வந்து இந்த மாடல் நான் இன்னைக்கு தான் இவர்கிட்ட பார்க்குறேன். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி மாடல் பார்த்தது இல்லை. ஆக்சுவலாக சொல்லணும் கிடையாது. இது வந்து ஒரு கோன் பட்டாசு. இந்த இடத்துல பற்ற வச்சா அப்படின்னா ஃபயர் வந்தாலுமே இந்த கை வச்சிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து எந்த அளவுக்குமே எதுவுமே இது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட்டி அப்பா எவ்வளோ பெருசு பாருங்களேன். இதெல்லாம் வெடிச்சா எந்த ஒரு ஊருக்கே கேட்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு
ஐயோ பத்திக்கிச்சு.
மெயின் வந்து தீபாவளிக்கெல்லாம் மொபைல் வாங்குவீங்களா? நானும் மொபைல் வாங்க தான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க, விவோ, சாம்சங். இதில் ரொம்ப ஹைலைட் என்னன்னா ஆப்பிள் ஐஃபோன் வந்திருக்குங்க. அதுவும் சொன்னால் மிரண்டு போயிடுவீங்க. இப்போ பாருங்கள், ஒரு மாடல் காட்டுறேன். கீழே போட்டேன் ஃபோன், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 17 ப்ரோ மாடல் என்ன லான்ச்சே பண்ணலாம், நமக்குள்ளே வந்துருச்சு. ப்ரோ ப்ளஸ்ஸா? ஓகே, ஐஃபோன் 17 ப்ரோ ப்ளஸ் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சாம்சங் மொபைல், விவோ அப்படின்ட்டு என்கிட்ட நிறைய மொபைல் இருக்குது. இது வந்து மொபைல் இல்லை ப்ரோ, மொபைலில் பிரதர்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு விதமான பட்டாசு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டெமோ கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இவர்கிட்ட நல்லா புதுசு புதுசாக வந்து பட்டாசு ரகங்கள்லாம் நிறைய வந்திருக்கு. வந்து இந்த மாடல் நான் இன்னைக்கு தான் இவர்கிட்ட பார்க்குறேன். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி மாடல் பார்த்ததில்லை. ஆக்சுவலாக சொல்லணும்னா இதில் நிறையா இருக்குது. இது குழந்தைங்க வந்து சேஃப்டியாக பட்டாசு அடிக்கிற மாதிரியுமேயான ஐட்டம்ஸ் இருக்குது. புஷ்வானம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கோன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது கோன் மாதிரி இருக்குது. ஐஸ்கிரீம் கிடையாது. இது வந்து ஒரு கோன் பட்டாசு. இந்த இடத்துல பற்ற வச்சா அப்படின்னா ஃபயர் வந்தாலுமே இந்த கை வச்சிங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து எந்த அளவுக்குமே எதுவுமே இது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட்டீஸ்க்கு தான் நிறையா வந்து இவர் வந்து பார்த்து பார்த்து வாங்கி வச்சிருக்காரு கடையில். பீகாக் அந்த மாதிரி எல்லாமே ஆக்சுவல் பார்த்துருக்கோம். பீகாக் படா சைஸ் இருக்குது, சோட்டா சைஸ் இருக்குது. இதில் பீகாக்கில் பார்த்தீங்கன்னா 3-4 விதமான கலர்ஸ் வச்சுருக்காங்க. பிங்க்கு, ப்ளூ, க்ரீன் சொல்லி விதவிதமாக இருக்குது. 3 ஃபேஸு, 5 ஃபேஸு, அதுலேயே சைஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா இருக்குது. டீ பாட்டு வேணுமா? பீகாக்கா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழந்தைங்க இதுலேருந்தே ஆரம்பிப்போம். இங்கே பாருங்க, குட்டீஸ் எங்கே ஏறிட்டு இருக்கு பாருங்க. ஹாய் சொல்ல எல்லாருக்கும். அங்கே பாரு, அங்கே ஹாய் சொல்ல. ஹாய். பட்டாசங்க வந்திருக்கோம்.
பாருங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கிறதுல பெரிய ஃப்ளவர் பாட்ஸு. ஆமாம் தானே? அடிக்கலாமா? அடிக்கலாம். ஓகே, ஆட்டோ பாம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன சைஸ் வந்து பச்சை கலரில் பார்த்துருப்போம்.
சரி,
இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அக்னி பாம். எந்தோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். எப்படி வெடிக்குது? டமால்னு வெடிக்குமா? வெடிக்கும். டமால்னு வெடிக்குமா? இதுலேயே பெரிய சைஸ். எப்பா எவ்வளோ பெருசு பாருங்களேன். இதெல்லாம் வெடிச்சா எந்த ஒரு ஊருக்கே கேட்கும் போல இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பெரிய வெடி எல்லாமே இங்கே நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது இல்லாமல் நீங்கள் உங்ககிட்ட எப்படி வேணால் கால் பண்ணி என்கொயரி பண்ணிக்கலாம். எவ்வளோ ரேட் வரும் என்னங்கிறது அவங்க ப்ரைஸ் லிஸ்ட்டுமே நான் கொடுக்குறேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில். அதையும் பார்த்துக்கோங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. சங்கு சக்கராவும் சரி, ஃப்ளவர் பாட்டும் சரி, small, big, deluxe, ultra deluxe, அதை விட பெரிய சைஸ் அங்கே ஒன்று காமிச்சேன் இல்லையா? இந்த பாருங்க, நிறையா இருக்குது. அவதார் பட்டாசு கூட இங்கே இருக்குது. அடியாலாம் அரை கிலோ, 1 கிலோ, கால் கிலோ வெயிட்லேருந்து இருக்குது. வேணுங்கிற வெடி வாங்கிக்கலாம். பேப்பர் வெடி தெறிக்க விடலாம். அவதார் சின்ன வயசில் வெடிக்கிற அந்த ஓலை பட்டாசு கூட இங்கே வச்சுருக்காங்க. எதுவுமே இங்கே இல்லாததே இல்லை, எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது. டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஓலை பட்டாசு ட்ரை கலர் 5 பீஸு அந்த ஐட்டமும் இருக்குது. இதுலேயே ட்ரை கலரில் ட்ரை கலர் கோட்டிங்காக ஃப்ளவர் கோட்டிங் இருக்குது. இது அழகழகாக ஸ்மோக் மாதிரி கலரில் வரும். சரி, ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லாருமே வெடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வெடி பாக்கெட்டு இருக்குது, குருவி வெடி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு சரமாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் வேணுங்கிற மாதிரி ரீட்டைலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. லக்ஷ்மியில் வந்து 2-3 சைஸஸ் வச்சுருக்காங்க. இதில் ஒரு சைஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்குது. 6 இன்ச்சு சைஸ் சொல்லி சொல்கிறாங்க. இது பண்டலாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சிங்கிள் பீஸில் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் செட்டாக வருது. 5-6 பீஸ் வர மாதிரி இருக்குது. இதுவுமே நீங்கள் வாங்கிக்கலாம் தனியாக. இங்கே பாருங்க நிறையா இருக்குங்க.
நிறைய
எதை சொல்கிறது எதை காமிக்கிறதுனே தெரியல. குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. பேட்டு பாருங்கள், பேட்டு பால் புஷ்பான மாதிரி வருமா? இதில் நல்லா ஃபயர் இதாகுமா? இதெல்லாம் விளையாடுவியா நீங்கள்? விளையாடுவியா? நமக்கு ஒரு ஆள் கிடச்சிருக்காங்க, குட்டி ஓனரு. இது பேர் என்ன? இது எல்லாமே இருக்குது.
அங்கிள்.
எல்லாமே ரேட்டும் எல்லாமே நான் வந்து ஆன்லைனில் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா டெலிவரி ஒன் டேல வந்து டெலிவரி ஆகிடும்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நாளைக்கு ஈவினிங் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒரு ரேட் வந்து நான் செப்பரேட் செப்பரேட் காட்ட விரும்பல, நிறையா இருக்கிறதுனால நான் அப்படியே ஒரு வீடியோ வியூ ஃபுல் வியூ காமிச்சிடுறேன். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் கொடுத்துருக்காங்க, அதில் வச்சு பார்த்துக்கலாம். மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 6 இன்ச்சில் இருக்குது. அவுட் ஒவ்வொன்றும் ஒரு கலரில் வெடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். 3 in 1 சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அவுட்டு மேலே போய் வெடிக்கக்கூடிய ஃபேன்சி ஐட்டம் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த சைடுலேருந்தே பார்க்கலாம். ஒவ்வொரு கம்பெனி பார்த்தீங்கன்னா அதுதான் அசத்துது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒரு 50-50 பிஸ்கெட் மாதிரி இருக்குது. குட் டே, பார்ட்டி, இது எல்லாமே 30 ஷார்ட்ஸ் வச்சுருக்காங்க. மல்டி கலரில் வர மாதிரியான இது எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், 60 ஷார்ட்ஸு, 120, 25 இது எல்லாமே இருக்குது. மட்டும் இல்லாமல் பைப் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா நார்மல் கிடையாதுங்க, மதர் பிராண்ட்ஸ் தான் வச்சுருக்காங்க. மதர் பிராண்ட்ஸில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. எந்த அளவுக்கு வெடிக்கும் வியூ பண்ணும் அப்படிங்கிறதுமே ஒரு டெமோ காட்டியிருக்காங்க. இதில் வந்து ஒரு பைப்லேயே 2 விதமான இது வந்து மேலே போய் அவுட் வெடிக்கிற மாதிரியான அவுட்டுமே இங்கே வச்சுருக்காங்க. 2 பால் வந்து 2 சைடு வெடிக்கும் அப்படிங்கிறாங்க. 2 in 1, 3 in 1 அப்படின்னு தனித்தனியாக இருக்குது பாருங்கள். சோட்டா ஃபேன்சி கூட இங்கே நான் ஒன்று பார்த்தேன், இங்கே உள்ளே வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். சோட்டா ஃபேன்சி வந்து இவர்கிட்ட 30 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இவன் ஒருத்தன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த குட்டி பையன்.
ஓயோ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் தான் கேள்விப்பட்டிருப்போம், ஓயோ ரூமு. நம்ம அதை பற்றி உள்ளே போவேணாம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. அது வந்து ஒரு 15 ஷாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஜெப்டோ அப்படிங்கிறது அதில் 15 ஷாட்டும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப பிடிச்ச ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க, எலிஃபன்ட் ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரி அந்த பிராண்ட்லேயுமே கொடுத்துருக்காங்க.
கேல்ஸ்பர்க் எனக்கு
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா இருக்குது. அவுட்டு பார்த்தீங்கன்னா விதவிதமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவுட்டு அவுட்டு ஏன்டா டேய் ஏன்டா என்ன வாங்கல, நானே ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கேன். அப்படியே அங்கே காமி. அவுட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு செம்ம செம்ம செம்மையாக இருக்குது. 6 இன்ச்சு, 2 இன்ச்சு, 4 இன்ச்சு எல்லாமே சூப்பராக லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த தீபாவளி நம்ம கடையில் நரேந்திரா என்டர்பிரைசஸில் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 80% உண்மையாலுமே அவங்க வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அவங்களோட ஆன்லைன் ப்ரைஸ் வச்சு நீங்கள் எங்கே வேணால் இது பண்ணிக்கலாம். எல்லாமே பிராண்டட், மதர் பிராண்டடு, பாண்டியன்ஸு அப்படின்னு சொல்லி வித விதமாக நிறைய பிராண்டட் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நரேந்திரா என்டர்பிரைசஸில் 80% ஆஃபர் கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப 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 சூப்பரான ஆஃபர். நிறைய பிராண்டட் தான் வச்சுருக்காங்க. இவங்களோட வெடிச்ச பட்டாசு எல்லாமே ஒரு டெமோ வீடியோ மாதிரி நம்மளோட வீடியோவில் நான் லிங்க்ல கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஆன்லைனில் இந்த ப்ரைஸ் வந்து நீங்கள் வெளிக்கடை வச்சு கூட நீங்கள் இது பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். Thank you நண்பா.